இங்கே சிறப்பாக அமர்ந்திருக்கின்ற தாம்பரம் மாநகர மேயர் அவர்களே, செங்கை மாவட்ட நூலகர் அவர்களே, டாக்டர்
அனைத்து மக்கள் சங்கம் கலைமகன்
பேரு
கலைமகன் எஸ் வெங்கடேசன்.
திரு கலைமகன் அவர்களே, இந்த வாசலுடைய தலைவர் திரு மூர்த்தி அவர்களே, இந்த நூலகத்தின் செயலாளர் செயல்படுகின்ற திரு தாமோதரன் அவர்களே, திரு ஜேபி அவர்களே, திரு ஆனந்த் அவர்களே, வழக்குரைஞர் திரு கல்யாணம் அவர்களே, திரு ரஞ்சன் அவர்களே, திரு அசோக் அவர்களே, திரு சுபைதா மேடம் அவர்களே, நேரம் விட்டு போயிருக்கா? இங்கே மிகவும் ஆர்வமாக உட்கார்ந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, குழந்தை செல்வங்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கின்றேன். சுதந்திரனுடைய பெருமையை பற்றி இவர்களெல்லாம் பேசினார்கள். நான் அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் நினைக்கிறேன். சுதந்திரம் வாங்கிட்டோம், நம்ம என்ன செய்யணும்? அந்த சுதந்திரத்தை காப்பாற்றணும். இந்த சுதந்திரத்தை காப்பாற்றுறதுக்கு நல்லா படிக்கணும். இன்றைய காலத்தில் படிப்பறிவு இல்லாதவங்க யாருமே கிடையாது. எங்களுடைய ஆரம்ப காலத்தில் கிராமத்தில் படிப்பு இல்லாதவங்க அவங்கெல்லாம் எலிமெண்ட்ரி ஸ்கூல் நிறுத்திடுவாங்க, திரும்ப அதிகமான உயர்நிலை முடிச்சிருவாங்க. இப்போ படிப்பில் 3 வகை இருக்குது.
உயர்நிலை பள்ளி படிப்பு, ஆரம்ப பள்ளி படிப்பு, உயர்நிலை படிப்பு, கல்லூரி படிப்பு, அதற்கு மேலே வாழ்க்கை படிப்பு முக்கியம். இந்த மூணையும் சேர்த்து அதுக்கு ஓடணும். அந்த படிப்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை வேறு வகையில் உங்கள் கவனம் சிதறக்கூடாது. இளைஞர்களாகிய உங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை கட்டுப்படுத்துவது தான் மனசு வேண்டும். கட்டுப்படுத்தின மனப்பக்குவம் இருக்க வேண்டும். இந்த மனப்பக்குவம் இருந்தால் தான் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். நன்றாக படியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள், அதிகமாக சிந்தியுங்கள். சிந்திக்க சிந்திக்க புது புது கருத்துக்கள் வரும். அதாவது இந்த நூலகர் கூறியது போன்று படித்தால் பாட புஸ்தகத்தை படித்தால் மட்டும் போதாது. ஆனால் படித்தது எது படித்தது இல்லாமல் பல செய்திகளை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளலாம். அதாவது நல்ல புத்தகங்கள், நல்ல செய்தித்தாள்களை வைத்து நிறைய விவரம் கிடைக்கும். பார்த்தா நீங்கள் IAS IPS எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு திறமை தான் முடியும். ஆன் the spot சொல்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்க தங்களை டிவோட் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி தரணும் அப்படிங்கிறது மட்டும் வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். கல்வியினுடைய இது என்னென்னா பலன் இருக்கும். பலன்னா நல்லா நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. நல்லா படித்தா முன்னுக்கு வர முடியும், இல்லைன்னா முடியாது. சும்மா எல்லாம் கொஞ்சம் படித்தேன்னா அந்த உட்காந்துக்கிட்டு சின்ன சின்ன வேலையை பார்த்துக்க வேண்டியதான். நல்லா படித்தா நல்ல வேலை போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் சம்பாதிக்கிறது குடும்பத்துக்கு நல்ல செலவு பண்ணணும். சம்பாதிச்சு வெளிநாட்டுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. வெளிநாட்டுக்கு அதான் தெரியும் உங்களுக்கு இப்போ. அதனால் நம்ம நாட்டில் முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிச்சு இங்கே நாட்டுடைய வளர்ச்சியை உருவாக்குங்க, அது நல்லது. நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், நல்லா வளர்ச்சி அடையணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும், ஊருக்கு நல்லது செய்யணும், பெற்றோருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், உங்கள் குடும்பம் வளமாக வாழும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் மாதிரி ரொம்ப கிணத்துல சொன்னால் நல்லா ஸ்ட்ரைட்டாக சொல்லி அவர் சொல்கிற எலமெண்ட்ஸ் எல்லா எலமெண்ட்ஸும் நான் நல்லா கற்றுக்கிட்டேன். அவர் சொன்னதை வச்சு நல்லா சொன்னார், நல்லா சொல்லி கொடுத்தாரு. சொல்ல போனால்
118 எலமெண்ட்ஸும் நல்லா நம்ம கூட ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிட்டே நல்லா சொல்லி கொடுத்தாரு.
எங்களுக்கு 118 எலமெண்ட்ஸ் தெரியறதுக்கு காரணமே எங்கள் சார் தான்.
சொல்லி கொடுத்தாங்க.
எங்கள் சார் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா சார் தான் சொல்லுவேன்.
அதனைத் தொடர்ந்து மற்றும் தலைவர் திருமதி முகைதீன் சுபைதா பேகம் அவர்களுக்கு எங்களுடைய நூலகர் டாக்டர் தாமோதரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் செம்மையாக நடைபெற வேண்டும் என்று குழந்தைகள் மீது அக்கறை கொண்ட தாயுள்ளம் கொண்ட அம்மையீர் திருமதி முகைதீன் சுபைதா பேகம் அவர்களை கிரசன்சியா கல்வி நல அறக்கட்டளையினுடைய தலைவரும் நிறுவனமான அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
9வது ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நூலக வாசக வட்டம் மற்றும் கிளை நூலகம் இணைந்து நடத்தும் ஒரு சிறப்பான ஒரு இனிய மாலை நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட நூலகர் அவர்களுக்கும், என்னை இந்த விழாவிற்கு ஒருங்கிணைப்பாளராக நியமித்து அதை நடத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ள பொன்னி வீரசெல்வர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வியின் அறக்கட்டளை எஜுகேஷனிஸ்டா வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்ல விரும்புறேன் நான். கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல அந்த கல்வி ஏன் அப்படின்னா அறிவு, திறன் மற்றும் நல்லொழுக்கம். அதை கல்லூரியிலும் பள்ளிக்கூடத்திலையும் தேடாமல் இந்த மாதிரியான ஒரு நூலகம் வாயிலாக தேடுவது வந்து ஒரு நன்மை அமையும் என்று நான் வலியுறுத்துகிறேன். நம்மளுடைய தாம்பரம் கிளை நூலகம் வந்து முழு நேர கிளை நூலகமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நூலகத்தை வந்து எல்லா மாணவர்களும் பயன்பெற்று இந்த நூலகம் வாயிலாக தன்னுடைய திறனையும் அறிவையும் நல்லொழுக்கத்தையும் ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய இனிய 79வது ஆண்டு சுதந்திர தின விழா வாழ்த்துக்கள். நன்றி.
அப்படியே தான் எனக்கும் கை தட்டணும், ஓகேவா? மேற்கு தாம்பரம் முழு நேர நூலக மற்றும் வாசகர் வட்டம் இணைந்து நடத்தும் 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வாசகர் வட்டத்தின் தலைவர் அப்பா மூர்த்தி அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கியிருக்கின்ற நம்மளுடைய இரண்டாம் நிலை நூலகர் ஐயா தாமோதரன் அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பு வகித்திருக்கின்ற நம்மளுடைய நீதியரசர் மதிப்பிற்குரிய ஐயா புகழேந்தி அவர்களுக்கும், மாவட்ட நூலக அலுவலர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், ஆக்சுவலாக வந்து இந்த நூலகத்துக்கும் எனக்கும் ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய லைப்ரரியில் ஒரு டிவி வந்து டொனேட் பண்ணுறாங்க. அதாவது நான் மேயரான வெகு சில நாட்களில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நம்மளுடைய லைப்ரரிக்கு வந்து ஒரு டிவி டொனேட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து இன்வைட் பண்ணது வந்து டிஎம்ஜி அப்பா அவர்களும் ரஞ்சன் அப்பா அவர்களும் அப்புறம் நம்மளோட அசோக் சாரும் வந்து இன்வைட் பண்ணாங்க. டிவி கொடுத்தது யாருன்னா என்னுடைய தோழி சுபைதா அவர்கள் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இவங்க 3 பேர் மூலியமா தான் முதல் முதல் சுபைதா அவர்கள் அறிமுகம். இந்த இடத்துல வச்சு, இந்த லைப்ரரியில வச்சு தான் அவங்க முதல் முதல் எனக்கு அறிமுகமானாங்க. அதுல இருந்து கிட்டத்தட்ட 2.5 வருடம் நினைக்கிறேன் அவர்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து என்னையும் கூப்பிட்டு கௌரவிச்சு அவர்கள் செய்யற எல்லா நல்ல விஷயத்திலையும் என்னையும் ஒரு பார்ட்டா சேர்த்துக்கிட்டு தொடர்ந்து அதுல இருந்து நாங்க ஒன்னா பயணிச்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பில் வந்திருக்கக்கூடிய அண்ணன் கலைமகன் வெங்கடேசன் அவர்களுக்கும்,
இல்லைங்க, தாமோதரன், டாக்டர் தாமோதரன்.
அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் அறிவியல் ஆசிரியர் திரு ரமேஷ் அவர்களுக்கும், கணித ஆசிரியர் திரு வாசுதேவன் அவர்களுக்கும், சீர் செய்ய விரும்பும் அறக்கட்டளையின் சார்பில் வந்திருக்கக்கூடிய அண்ணன் வாசுதேவன் அவர்களுக்கும் மற்றும் சட்ட ஆலோசகர் திரு கல்யாணராமன் சார் அவர்களுக்கும், நன்றி உரை சொல்ல இருக்கின்ற திரு செல்வகுமார் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். 79வது சுதந்திர ஆண்டு அப்படித்தானே சொன்னாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? சுதந்திரம் பெற்று சுதந்திரம்னா என்னன்னே தெரியாத ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு நாம வந்துட்டோம். 79 வருஷம் ஆச்சு. 79 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, எப்படி இருந்தது, இது எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த இடைப்பட்ட நாட்கள்லாம் எப்படி இருந்தது நமக்கு தெரியாது. இந்த 79வது வருஷங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனை வந்து இந்த சொசைட்டி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. டெய்லி நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், வரோம், படிக்கிறோம், டீச்சர்ஸ் நம்மளை கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிறாங்க, பேரண்ட்ஸ் நம்மளை ரொம்ப அரவணைப்போட நமக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாங்க. என்ன கஷ்டம் இருக்குது, என்ன இந்த சொசைட்டியில் நடக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவு நம்மள்ட்ட யார்கிட்டயுமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு நமக்கு தேவையானதெல்லாம் இன்னைக்கு விருப்பப்படுற நேரத்தில் விரும்பினது எல்லாமே கிடைக்குது. சுதந்திரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்ததா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. சுதந்திரமே நம்மவர்கள், நம்மை சார்ந்தவர்கள், நமக்காக நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீடமா இருக்கணுங்கிறத அன்னைக்கு சிந்திச்சு பலர் தங்களுடைய விருப்ப வெறுப்புகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தங்களுடைய அவங்களுடைய எப்படி சொல்றது, இப்ப நமக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படிதான் இருக்கணும்னு, அது போல அவர்களுடைய ஆசையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த சமூகத்துக்காக அடுத்து வரக்கூடிய நம்மள மாதிரி வரக்கூடிய பிள்ளைகள் இந்த சொசைட்டில ரொம்ப சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் போராடி பெற்று தந்தது இந்த சுதந்திரம். அதனாலதான் இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, திருப்பியும் நாமெல்லாம் அந்த அடிமைத்தனத்துக்குள்ளதான் போயிட்டு இருக்கோம்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இவ்வளவு சுதந்திரத்தையும் நமக்கு முன்னாடி உள்ளவங்க போராடி பெற்று தந்தாங்க. நாம தொழில்நுட்பம், டெக்னாலஜி வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பேச்சில் காலப்போக்கில் செல்போனில் முழுகிறது, ரீல்ஸ் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, இதை தாண்டி நம்ம வெளியே வராமல் நமக்கு நாமளே ஒரு வட்டத்தை வச்சுக்கிட்டு காலையில் 7:30க்கு எழுந்திருக்கிறோம், 8 மணிக்கு குளிக்கிறோம், 8:30க்கு ஸ்கூலுக்கு போகிறோம், 4:30க்கு திருப்பி வீட்டுக்கு வரோம், ஃபோன் எடுக்கிறோம், நோண்டுறோம், 8 மணிக்கு சாப்பிட்றோம், தூங்குறோம். இதே நம்மளோட லைஃப் சர்க்கிளாக வச்சுருக்கோம். இதை தாண்டி நம்ம ஏதாவது பண்ணுறோமா? இதை தாண்டி நாம எதுவும் பண்றதே இல்லை. திருப்பியும் நம்மள நாமளே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு சர்க்கிள்குள்ள நம்மளை வச்சுக்கிட்டு நம்ம இதுக்குள்ளதான் இருக்கணும், நம்ம லைஃப் இதுதான், நமக்கு இதுதான் பெஸ்ட், நமக்கு இதுதான் தேவைங்கிறத நம்மளுக்கு நாமளே வந்து நம்மளோட மைண்டை செட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலாக நம்ம திருப்பியும் சிக்கிட்டு இருக்கிறோம்.
எடுத்துடலாம் பிள்ளைங்க.
இதுல இருந்து யாரு நம்மளை சுதந்திரம் பண்ணி வெளியில கொண்டு வர்றது? இதுல இருந்து நாம எல்லாம் வெளியில வரணும் இல்லையா? இதையும் கடந்து வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? அப்படிதான் இருக்கணும், எனக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல், இப்படிதான் நான் இருக்கணும், இப்படிதான் நான் வாழணும்னு சொல்லி மகாத்மா காந்தியும் நேருஜி அவர்களும் இப்ப சொன்னாங்க இல்லையா பேர்கள் எல்லாம், அவர்களெல்லாம் நினைச்சிருந்தா நாம இந்த சுதந்திரத்தை இன்னைக்கு அனுபவிச்சிருக்க முடியுமா? அவர்கள் எல்லாம் எப்படி சிந்தித்தார்களோ அதே சிந்தனை போக்கோட தானே நாமளும் இருக்கணும். அப்படி இருந்தா தானே நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய நீதியரசர் ஐயா சொன்னார் இல்லையா, உங்களோட லைஃபு நீங்க எல்லாரும் எல்லா நலனுடனும் வளனுடனும் மேன்மேல வளர்ந்து சமூகத்திற்கும் நற்பெயர் சேர்க்கணும், நம்மளை பெற்றவங்களுக்கும் நற்பெயர் சேர்க்கணும்னு ஐயா சொன்னார் இல்லையா? அப்ப நம்ம இதே ஒரு சர்க்கிள்ல இருந்தா இதெல்லாம் முடியுமா? நிச்சயமா முடியாது. நீங்க எல்லாம் மேல ரெண்டாவது ஃப்ளோர் ஏறி வரும்போது பாத்தீங்களா எத்தனை அக்கா அண்ணாங்களாம் அங்க உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? எதுக்காக இந்த வயசுல அந்த அக்கா அண்ணாலாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க? எதுக்காக படிக்கிறாங்க? அவங்களும் அவங்கள மாதிரி ஸ்கூல் முடிச்சவங்க, அவங்கள மாதிரி காலேஜ் முடிச்சவங்க தான். ஆனா ஏன் இப்ப உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க? அதுதான் வாழ்க்கை. வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும் நம்மளால ஒரு இடத்துக்கு உயர்த்தி வைக்காது. அவர்கள் அதையும் தாண்டி பல விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுடைய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகணும். இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய தாம்பரத்துல நம்மளுடைய லைப்ரரி தான் முழு நேர லைப்ரரி. அதாவது 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ற ஒரு லைப்ரரினா நம்மளோட லைப்ரரி மட்டும்தான். இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரம். அதையும் தாண்டி இப்போ இவங்க உட்காந்துருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் நீங்க எந்த நேரத்துல வேணாலும் இங்க பார்க்கலாம். இவர்களெல்லாம் இந்த லைப்ரரி கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அரும் பொக்கிஷங்கள் தான் நான் சொல்வேன். ஏன்னா இவங்கெல்லாம் இல்லாம இந்த லைப்ரரி இந்த அளவுக்கு மேம்பட்டிருக்காது. நமக்கு என்ன தேவை, என்ன வேணும், புதுசா வரவங்களை அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து சொல்லி இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி இவங்கெல்லாம் இல்லைன்னா நிச்சயமா இந்த லைப்ரரி இந்த அளவுக்கு டெவலப் ஆகி வந்திருக்கவே வந்திருக்காது. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வரும்போது பார்த்தேன், அந்த நாளில் இவங்க இந்த லைப்ரரி மேலே எப்படி ஒரு ஈடுபாடோட இருந்தாங்களோ இன்னைக்கு வரைக்கும் அதே ஈடுபாடு தான் இவங்களுக்கு இருக்கு. இன்னும் நிறைய நிறைய பேர் நம்ம லைப்ரரிக்கு வரணும். நம்மளெல்லாம் படிக்க வைக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் ஏதாவது தனிப்பட்ட பெனிஃபிட் ஏதாவது இருக்கா?
நம்மளை படிக்க சொல்றதுனால இவங்களுக்கு ஏதாவது நம்ம சன்மானம் கொடுக்குறோமா? இதெல்லாம் அவங்க செய்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த சமூகத்தின் மேல அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடும் ஆர்வமும். அதே ஈடுபாடும் ஆர்வமும் நமக்கு நிச்சயமா வேணும். வாசுதேவன் சார் வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், உங்களுக்கு சயின்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாரு வாசுதேவன் சார். என்னை வந்து அவரை கூப்பிட்டு வந்ததே மார்க்ஸ் அப்பா தான் கூப்பிட்டு வந்தார். என்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. நான் வந்து கண்ணாடிப்பாளையம் ஸ்கூலில் சயின்ஸ் எடுக்க போகிறேன் மேடம், கொஞ்சம் எல்லாமே பிள்ளைங்க வந்து புக்கில் இருக்கிறத தியரட்டிக்கலாக தான் படிப்பாங்க, நான் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்களோ இந்த காலநிலைக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றி அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுக்கலான்னு இருக்கேன் மேடம்னு என்கிட்ட வந்து சொன்னார். ஆக்சுவலாக இப்போ அந்த பிள்ளைங்க வந்து பேசும்போது தான் எனக்கே அது திருப்பி நான் ரீகைன் பண்ணுறேன். அவர் என்கிட்ட என்ன சொன்னார், சொன்னதை அப்படியே அவர் செஞ்சு காட்டியிருக்காரு. உண்மையிலே அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா என்கிட்ட சொல்லும் போது இது ஒரு சின்ன ஸ்டார்ட்டாக ஓப்பன் பண்ணுறேன் மேடம், சின்னதாக நான் தொடங்குறேன் அப்படின்னு சொன்னார். நான் அப்போவே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், நீங்கள் பண்ணுங்க சார், அதோடைய ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வந்துச்சுன்னா நிச்சயமாக கார்பரேஷனில் இருக்கிற ஸ்கூலுக்கெல்லாம் உங்களுக்கு நான் ஒரு இதாகவே நோட்டாகவே போட்டு கொடுத்துட்றேன், நீங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு. கண்டிப்பாக சார் நான் அடுத்து அந்த வேலையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவங்க சொன்ன எலிமெண்ட்டு அதெல்லாம் நான் வந்து chemical engineering college third year படிக்கும் போது தான் எனக்கு 118 எலிமெண்ட்டு அதை ஃபுல்லாக என்னால் கற்றுக்க முடிஞ்சுது. இப்போ உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குது, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நமக்கு இப்போ இவ்வளோ பேர் இருக்கிற மாதிரி இதை மாதிரி வேற யாருக்கும் இருக்குமானா நிச்சயமாக கிடையாது. இவங்களெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு சமூகத்தை நம்ம மேலே வர்றதுக்கு என்ன வழி அதை நம்ம நிச்சயமாக கண்டுபிடிச்சி மேலே மேலே வரணும். அந்த அக்கா அண்ணங்கெல்லாம் படிக்கிற மாதிரி நாமளும் எல்லாரும் நல்லா படித்து போட்டித் தேர்வுகள்லாம் தேர்வு செஞ்சு அதெல்லாம் தயாராகி படித்து பாஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய நிலைமைக்கு நீங்கள் வரும்பொழுது இந்த லைப்ரரியை கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. இதுதான் நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கறது, இதை தான் இவங்கெல்லாம் நினச்சி இந்த லைப்ரரியில் செய்கிறது. புரியுதுங்களா? ஸோ ஃபோனு, டிவி, கேம்ஸ் இது எல்லாத்தையும் ஒரு சைடு வச்சுட்டு இதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்திருக்கவங்க எல்லாருமே புக்கில் இருக்கிறத மட்டும் படித்து எழுதுறதுங்கிறது வந்து வாழ்க்கை கிடையாது. அதையும் தாண்டி கற்றுக்கிறதுக்கு, அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா ஸ்கூல்லையுமே கண்டிப்பாக வந்து நாங்கள் பசங்களை வந்து வாசிப்பு திறனை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறதுக்கு கார்பரேஷன் சைட்லேருந்து இப்போ பிளான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா மாநகராட்சியின் சார்பில் அறிவுசார் மையங்களை வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம் எல்லா இடத்துலையும். ஆல்ரெடி கட்டினது 2 இடத்துல இருக்குது. அதில் வர படிக்கிற பிள்ளைங்களுடைய ஆர்வங்களை பார்த்து இதை எல்லா இடத்துலையும் பரவலாக வைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ஏன்னா நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு குறைஞ்சபட்சம் வாசிப்பு திறனை பழக்கப்படுத்தி விட்டோம்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நிச்சயமாக இவங்க எல்லாம் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்களும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் இந்த லைப்ரரிக்கு எப்போ வேணாலும் வரலாம். உங்களை கைட் பண்ணுறதுக்கு நிச்சயமாக இவங்கள யார் வேணாலும் இந்த இடத்துல எந்த நேரத்தில் வேணாலும் இருப்பாங்க. நீங்களும் நல்லா படித்து உங்களோட லைஃப்பில் இன்னும் மேலே மேலே முன்னுக்கு வரணும். உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய தாம்பரம் நூலகத்தின் வாசகர் வட்டத்திற்கும் நம்மளுடைய நூலகர் அலுவலர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நான் தான் பாரத மாதா பேசுகிறேன். நான் தான் தமிழ் இந்தியாவின் தாயாகுவேன். நான் சுதந்திர காற்றை சுவாசிக்க பல வீரர்களை உயிரை தியாகம் செய்தேன். நன்றி, வணக்கம்.
நான் தான் கொடி காத்த குமரன். மூவர்ண கொடியை ஏந்தியதால் ஆங்கிலேய காவல்துறை என்னை அடித்தனர். நான் ரத்தம் சிந்தி கீழே விழுந்தேன். அப்பொழுதும் நான் என் தாய் மண்ணான இந்தியாவின் மூவர்ண கொடியை நான் கீழே விழ ஒட்டாமல் பாதுகாத்தேன். நன்றி, வணக்கம்.
Everyone. Today I make a role of Bhagat Singh. He is a great freedom fighter. He is born in 28 September 1907 and he is died in 23rd March 1931. Bhagat Singh was died because to kill John P. II to take revenge of Lala Lajpat Rai. Thank you.
Prime மினிஸ்டராக வந்தது வந்து நான் வந்து முதல்ல பெண்ணாக நான் மட்டும்தான் முதல்ல ப்ரைம் மினிஸ்டராக வந்திருக்கேன். என்னோட அப்பா ஜவஹர்லால் நேருவும் அவரும் ப்ரைம் மினிஸ்டராக இருந்திருக்கார். என் மகனும் ப்ரைம் மினிஸ்டராக இருந்திருக்கான். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே அரசியல் குடும்பமாக இருந்திருக்கோம். நான் நிறைய ஸ்லோகன்ஸ் எழுதியிருக்கேன். அதில் ஒன்று வந்து.
நான் தான் சுபாஷ் சந்திர போஸ். என்னை மக்கள் நேதாஜி என்று அன்புடன் அழைப்பார்கள். நான் ஒடிசாவில் உள்ள கட்டக் என்ற இடத்தில் நான் பிறந்தேன். இந்தியாவில் முதல் இராணுவ படையை நான் உருவாக்கினேன். பெண்களை கொண்ட ஜான்சி ராணி என்ற படையையும் நான் உருவாக்கினேன். நமது தேசத்தின் மீது எனக்கு மிகுந்த பற்று உண்டு. ஜெய் ஹிந்த் என்பது என்னுடைய தகார மந்திர வார்த்தை ஆகும். என்னை போல் நீங்களும் தைரியத்துடனும் வீரத்துடனும் இருக்க வேண்டும். நேதாஜி கூறிய கடைசி வார்த்தை, you give me blade, I give you freedom. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சாவித்ரி புலே. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். ஆங்கில காலத்தில் பெண் உரிமைக்காகவும் கல்விக்காகவும் பெரிதும் பாடுபட்டேன். நன்றி.
எண்ணிய யாவும் கைகளில் சேரும், நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே.